அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல வேளை இவனோட பார்வையில் ரெண்டு பேருமே படலை. என்னது சைலண்ட் ஆயிட்டான்? ஆமாம், ஏன் இப்படி சைலண்ட் ஆயிட்ட? இன்னொரு பிரியாணி யார் சாப்பிட்டாங்கன்னு நான் கேட்க மாட்டேன், போதுமா? ரொம்ப thanks. என்னது தேங்க்ஸா? ஆஹா, இப்பதான் புரியுது. ஆமாம், உனக்கு என்ன புரியுது? ஆஹா, இவங்க வீட்டில் நடக்கிற அசிங்கத்தை எல்லாம் நம்ம வாயால் சொல்ல சொல்கிறானே ஐயா. இங்கே பாரு கோவிந்தா, அதெல்லாம் சொல்ல முடியாது. நீ சொல்கிறத பார்த்தா எனக்கே பயமாக இருக்கு. நடக்கக்கூடாத ஏதாவது நடந்துருச்சா? ஆமாயா. என்னது ஆமாவா? இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா? ஏன் நான் சொல்லலைன்னா உன் வீட்டில் என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாதா? அப்படி என்ன நடந்திருக்கும்? உன் பொண்டாட்டியோட ஃபோட்டோவை நீ ஏன் செல்ஃபோன் டிஸ்பிளேல வைக்கலங்கிறது இப்போதான் தெரியுது. புரிஞ்சா சரி. அடச்ச, இவ்வளோ கேவலமான குடும்பத்தில் இருந்தால் ஒருத்தனை கடத்தியிருக்கோம். ஆ? பரவாயில்ல, நண்டு வித்த பணம் நாரவா போகுது, அவங்கவங்க விருப்பம். ஆமாம், உன் பொண்டாட்டி எப்போ வீட்டுக்கு வருவாங்க? ஃபோன் பண்ணினா தான் எனக்கு தெரியும் அவள் எப்போ வீட்டுக்கு வருவான்னு. ஆமாம், எப்போவுமே இப்படி தானா? நோ நோ, எப்போவாச்சும் தான் இப்படி. அப்போ உனக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. ஆமாம், என் விஷயத்தில் என் பொண்டாட்டி தலையிட மாட்டா. அதே மாதிரி நானும் அவ விஷயத்தில் தலையிடவே மாட்டேன். சூப்பர் ஃபேமிலியா. இவன் போனப்ப பொண்ணையும் காணோம் பொண்டாட்டியும் காணோம்னு சொல்கிறானே, ரெண்டு ரூம் வேற காலியாக கிடந்துச்சுன்னு சொல்கிறான். அப்போது அந்த மூணாவது ரூமில் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு. நான் கடத்தப்பட்ட விஷயம் அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் தெரியவே இல்லை. தெரிஞ்சா துடிச்சு போயிடுவாங்க. அடுத்து இவன் என்ன பண்ணுவான்னே தெரியலையே. கேட்டுட்டா போச்சு. ஆமாம், அடுத்து நீ என்ன பண்ண போற? முதல்ல உன் பொண்டாட்டியை பார்க்கணும். அதுக்கப்புறம்தான் அடுத்து என்ன பண்ணணுன்ற முடிவையே நான் எடுப்பேன். என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் என் பொண்டாட்டியை பார்க்கணும் என் பொண்டாட்டியை பார்க்கணும்னு சொல்கிற? உன்னால் தனியாக ஒரு முடிவு எடுக்க முடியாதா? யோ, நானும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து தான் ஒரு முடிவு எடுக்கணும். என்னது சேர்ந்து முடிவெடுக்கிறீங்களா? அறிவு கெட்ட கோவிந்தா, உன் பொண்டாட்டி பணம் கொடுத்தாதான் நான் உன்னை விட முடியும், புரியுதா? உன்னோட உயிர் இப்போ உன் பொண்டாட்டி கையில் தான் இருக்கு, புரியுதா? அப்பன்னா ஓகே, நீ என் பொண்டாட்டியை மீட் பண்ணி என்னை கடத்துனதை பற்றி விவரமாக சொல்லு. சொல்கிறேன், வேற வழி இல்லையே. கடவுளே, மறுபடியும் வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறானே, ஒருவேளை என் பொண்ணு பிரீத்தியை இவன் பார்த்துட்டா? நம்ம செல்போனையும் பிடுங்கி அவன் வச்சுக்கிட்டான்.
ஒரு ஃபோன் பண்ணுறதுக்கு கூட வழி இல்லை. என்னது, கோவிந்தனோட பொண்டாட்டிக்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கூட வரல. ஒருவேளை கோவிந்தன் சொன்ன மாதிரி அவன் பொண்டாட்டிக்கிட்ட ஃபோனே இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். நேரில் போனாதான் வேலைக்கு ஆகும். போவோம். சுலபமாக கடத்திட்டேன். ஆனால் பணம் வாங்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு.